கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து 2 ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த 5 ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு 2013ஆம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது. வாசிப்பின் வழியே தான் கற்ற அனுபவங்களை தனது துடிப்பு மிக்க பேச்சாற்றலால் சமூக மாற்றத்திற்காக விதைத்து வரும் திருச்சியைச் சேர்ந்த தினக்கூலியாக பணியாற்றி வரும் அப்துல் மஜீத் சஃபியா இணையரின் மகனும் திருச்சி தூய வளனார் கல்லூரி மேல்நிலைப்பள்ளி மாணவருமான அப்துல் ஹக்கீம் அவர்களுக்கு மக்கள் பேச்சாளர் மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிர்.
பள்ளி பருவத்திலேயே பொது உடைமை கொள்கைகளை உள்வாங்கி மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் களத்தில் நின்று போராடும் மதிப்புமிகு தோழரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஐயா தா லெனின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஐயாவின் கரங்களால் மாணவருக்கு கேடயம், பரிசு தொகை, விருது சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, தோழர்களே, தாய்மார்களே, இந்த விருது கொடுக்கும் நிகழ்ச்சியை மிக எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிற எழுதிரல் அமைப்பின் உருவாக்கத்திற்கு காரணகர்த்தாவான என்னுடைய ஆருயிர் தம்பி இளவல் சிலம்பு தமிழ் சிலம்பு அரசன் அவர்களே, சக விருதாளர்களுக்கு விருது கொடுத்திருக்கிற மூத்த தோழர் மரியாதைக்குரிய தோழர் பெ. மணியரசன் அவர்களே, அதே போல கல்வியாளர் அவர்களே, கவிஞர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி. எல்லோரும் சொன்னது போல்தான் விருதுகள் ஏராளம் கொடுக்கப்படுகிறது, ஒவ்வொரு வகையாக கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்படுகிறது என்பதை விட வாங்கப்படுகிற விருதுகள் அதிகம். அரசு சார்பிலே அல்லது வேறு நிறுவனங்களின் சார்பிலே விருதுகள் வாங்கப்படுகின்றன. ஆனால் வாங்கவோ விற்கவோ முடியாத ஒரு விருதை கொடுக்கிற இயக்கமாக எழுதிரல் இருக்கிறது என்பதுதான் இதில் சிறப்பிற்கெல்லாம் சிறப்பு. துவக்கம் முதல் பார்க்கிறேன். முதலிலே நம்முடைய மூத்த தோழர் மணியரசன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். குத்துவிளக்கு ஏற்றி வைத்தவுடன் அடுத்து உங்களுடைய மூத்த சிக்கந்தர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார். மற்றவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தார்கள். சிக்கந்தரும் ஏற்றி வைத்தார், தோழர் மணியரசனும் ஏற்றி வைத்தார், விருது வாங்கிய பெண் அவரும் விளக்கை ஏற்றி வைத்தார். அந்த விளக்கை ஏற்றுகிற போது அவர்கள் பயன்படுத்தியது கேண்டில், அதாவது மெழுகுவர்த்தியை தான். இதுதான் ஒற்றுமையின் அடையாளம். ஏற்றப்படுகிற விளக்கில் கூட எந்த விளக்கும் இல்லாமல் எல்லோரையும் இணைக்கிறது பாருங்கள், அதிலே தான் இந்த விருதுக்கு வெற்றி, இந்த விருது கொடுக்கிற அமைப்புக்கு வெற்றி என்று நான் நினைக்கிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பாக இதை கருதுகிறேன். எனவே விருதுகள் பற்றி ஏராளம் சொல்லலாம். இங்கே எல்லாம் தேடி கண்டறிந்து உண்மையான பயனாளிகளை கண்டறிந்து அந்த விருதாளர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சேர வேண்டும் என்கிற அளவில் தான் இது சென்றிருக்கிறதாக நான் கருதுகிறேன். நிச்சயமாக இன்றைக்கு தமிழ் சமூகம் எல்லாவற்றையும் கடந்து போகிற ஒரு சமூகமாக இருக்க முடியாது. நடக்கிற நிகழ்வுகளை அவ்வப்போது பார்க்கிறோம். எனவேதான் எழுத்துக்கு, அந்த எழுத்தை அடையாளப்படுத்த எழுத்தாளர்களுக்கு விருது அளிக்கப்படுகிறது, பேச்சாளர்களுக்கு விருது அளிக்கப்படுகிறது. வேளாண்மை என்றால் நம்முடைய உயிர்நாடி தொழில், அதில் இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய அந்த இளம் மாணவர்களுக்கு அளிக்கப்படுகிறது என்று பார்க்கிற போது எழுத்து என்பது வெறும் எழுத்தல்ல, எழ வைப்பதுதான் எழுத்து. ஆதிக்கத்தை அதிர வைப்பது, அழ வைப்பதுதான், விழ வைப்பதுதான் எழுத்து. எனவே அந்த எழுத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. வருங்கால தலைமுறையை இதன் பக்கமாக இழுக்கிறோம் அல்லவா? நடிகர்களுக்கு ஜெய போடுகிற ஒரு கூட்டமாக தமிழர்கள் இன்றைக்கு நாறி கிடக்கிறார்கள்.
ஒரு நடிகர் வருகிறார் என்றால், எனக்கு கூட ஒரு வருங்கால நடிகர் தான் பொன்னாடை போர்த்தினார், பயனாடை போர்த்தினார். நடிகர் என்றாலே ஈர்ப்பு நமக்கெல்லாம். ஆனால் நடிகர்கள் சொல்லாமலேயே லட்சக்கணக்கில் கூடுகிறார்கள். ஆனால் ஒரு லட்சிய விருது கொடுக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு சிலர்தான் வருகிறோம் என்றால் இதுதான் தமிழ் சமூகமாக இருக்கிறது என்று சொன்னால் எண்ணி பார்க்க வேண்டும். இதிலிருந்து ஒரு அங்குலமாவது நம்முடைய வாழ்நாளில் தமிழ் சமூகத்தை உயர்த்துவோம் உயர்த்துவோம் என்கிற உறுதிப்பாட்டோடு இந்த விருது வாங்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். தம்பி மென்மேலும் வளர வேண்டும், இந்த திசை வழியே பயணிக்க வேண்டும் என்கிற என்னுடைய வாழ்த்தை அளித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அரும்பெரும் கருத்துக்கள் வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து விருதினை பெற்ற மாணவர் விருது பற்றியான கருத்துக்களை எடுத்துரைப்பார்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது எனக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தந்துச்சுன்னா, மேடை பேச்சுக்கள், பேச்சு போட்டிகள், பட்டிமன்றங்கள் கொடுத்த அனுபவத்தை விட ஒரு புதுமையான அனுபவத்தை கொடுத்தது. அதிலிருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, உன்னுடைய பேச்சு எதை நோக்கி இருக்க வேண்டும், பரிசு பொருட்களை நோக்கியோ பணத்தை நோக்கியோ இல்லாமல் மக்களுக்காக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான கருத்தை எனக்குள் பதிய வைத்த ஒரு உன்னதமான குழு எழுதுகிற குழு. அது மட்டுமல்லாமல் சமூகத்தை, மக்களை, ஒரு நாட்டையே, அதனுடைய கட்டமைப்பையே மாற்றிய ஒரு ஆற்றலை பெற்றது பேச்சு. அப்படிப்பட்ட ஆளுமைகள் தான் நம்மளுடைய மனதில் இன்றுமே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆளுமைகள் அவர்களுடைய பேச்சு இன்னும் காற்றில் கலந்த பேரோசையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பேச்சாக என்னுடைய பேச்சு இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சு எதை பற்றியாக இருந்தாலும் அதில் மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பதிய வைப்பதாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இந்த விருது வெறும் விருதல்ல, என்னை செதுக்கும் ஒளியாக நான் நினைக்கின்றேன். இது என்னை மென்மேலும் செதுக்கும். இந்த முதல் விருது என்னை இன்னும் பல விருதுகளை வாங்க வைக்கும் என்று நம்புகிறேன். இந்த விருதை வாங்குவதற்கு காரணமாக இருந்த எல்லா வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆசிரியருக்கும், என்னுடைய பெற்றோர்களுக்கும், என்னுடைய குடும்பமான எழுதுதல் குடும்பத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய எங்கள் எழுதுதல் குழுவின் உறுப்பினர் நடிகரும் வருங்கால நடிகருமான பூபதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.